அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி மதிய செம வெயில். இந்த வெயில் எதுக்கு இப்படி போர்வையை போட்டுட்டு போகிறோன்னா, கிராமத்து ஸ்டைலில் போய் வேலியில் வந்து தேன் இருக்குது, அதை எடுக்க போகிறோம். அது நான் எடுக்கலை, எங்கள் அம்மா எடுக்க போகிறாங்க. நம்ம வந்து பேக்கப் பின்னாடி போய் தேன் வந்து கீழே விழாமல் பிடிக்கிறது. ஓகே, எப்படி தேன் எடுக்கங்கிறதான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அம்மா ஆல்ரெடி களத்தில் இறங்கிட்டாங்க. ஓகேவா? நான் எங்கள் அம்மா சிப்பு சிப்பு வா. சின்ன வயசில் முந்தி தேன் எடுக்க போனது பசங்க கூட. அப்போ ஒன்று ரெண்டு தேன் எடுத்திருக்கோம். இருந்தாலும் எதுக்குன்னா இது கொட்டு போட்டுறக்கூடாதுல்ல, அதுக்கு. எங்கள் அம்மா அங்கே பாருங்கள், தேன் எடுக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காவ எங்கள் அம்மா. போயிட்டு இப்போ அந்த பக்கம் போயிட்டு இங்கே தான் இருக்குது தேன், இந்த வேலிக்குள்ளே தான் இருக்குது. போயிட்டு தேன் எடுத்துகிட்டு எப்படி எடுத்தோம், ஆ எத்தனை கொட்டு வாங்கினோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே நம்ம சேனலை பார்க்குறேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உடைக்குள்ளே தான் நம்ம தேன் வந்து எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கணும்னு பார்ப்போம், சரியா? இதுதான் தேன் எடுத்து வைக்கிறதுக்கு பாத்திரம்.
சட்டி சட்டிதா
இது வந்து அந்த முள்ளுக்கு வெட்டுறதுக்கு அருவா. நம்ம அருவா வேணுமா?
வாரேன்.
ரைட்டு. ம், நம்ம வேலை. ஏம்மா நானும் அந்த பக்கம் வந்துடட்டா?
ஏன் அப்படியா?
ஏன் வந்துடட்டா?
அப்புறம் நீ எடுக்கலைன்னா அந்த பக்கம் வந்து எனக்கு
சரி, அப்போ போ.
செட்டி சரிடா.
நானும் சிப்பும் வந்து வேடிக்கை பார்க்குறதுக்கு. ஏம்மா இந்தாம்மா
நீ எடுக்க கொஞ்சம் கஷ்டம்.
தேன் எப்போ களைய போதோ. களைஞ்சிட்டு களைஞ்சிட்டு போடுற போடுற. ம், தேன் கூட பிடிச்சிட்டாங்க எங்கள் அம்மா. இதில்
அது அங்கேயே நிக்குது.
அத்துட்டோ.
ஆமாம்.
சரி விடு விடு, எடுத்துக்கலாம்.
அச்சச்சோ.
சரி விடு விடு, உடஞ்சிட்டோ.
ம்
சரி விடு விடு. தேனீ சலைய ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா?
சட்டி கொண்டா பாப்போம்.
என்னம்மா தட்டா
சட்டியை கொண்டா சட்டியை.
கீழே வச்சுட்டு சட்டியை உள்ளே விட்றேன்.
இதில் தேன் கூடு எப்படி இருக்கு பாருங்க. உடச்சி எடுக்காங்களா எங்கள் அம்மா? பார்த்து பொறுமை. தேன் கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு வருது.
ஒரு ஏழு இருக்கு எல்லாம் கிடந்துங்க.
என்னம்மா?
ஏழு இருக்கு கிடந்துங்க.
இல்லை இல்லை, நீ மேலே தேனை பிடிச்சி இழுமா.
ம்
அதை உடச்சிரு, உடச்சிட்டு. ஏ செமையாக இருக்குடா அம்மா.
ம்
அதில் அந்த தேனுக்கு நடுவில் கம்பு தெரியுது பாரு, சின்ன கம்பு தெரியுது பாரு.
ம் ம்
ஆ, அதை பிடிச்சி இழு.
ஒரு கம்பு வேணுமோ?
என்ன வேணும்?
ஒரு சின்ன கம்பு இருந்தா பார்ப்போம். அதான்
இதில் எங்கள் அம்மா தேனிச்சு வச்சு வாங்க போகுது. எடுத்துகிட்டு தேன் வந்துட்டு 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 தேனை பற்றில ஏய் செமையாக இருக்குல்ல. இழுமா இழுமா வந்துட்டு. சூப்பரு சூப்பரு. அந்த ஒரு கட்டை குச்சி தான், அவ்வளோதான்.
வர வந்துட்டா
வந்துட்டு வந்து ஆ
என்ன இந்த என்ன அங்கே.
இப்பவும் தேனை எடுத்தாச்சு பற்றில. சூப்பராக வேறு லெவலு. பாத்திரமே செமையாக இருக்கப்பா. டான் டண்டனக்கா டான் இன்னைக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சின்ன கம்பில் தான் இருக்குது தேன். அது இதுலேருந்து உடஞ்சி கீழே விழுந்துட்டு பாத்திரத்தில் போட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, செமையாக இருக்கா? வெற்றி செமையாக இருக்கு. இன்றைக்கி போட்டு வெறித்தனமாக சாப்பிட வேண்டியதான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா தேன்? டீ கம்போட கடித்து சாப்பிட்ற வேண்டியதான். சூப்பராக இருக்கும் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. எங்கள் அம்மா வெற்றிகரமாக இதான் நம்ம இடம். இங்கேருந்து அந்த பக்கம் போய் அந்த காட்டுக்குள்ளே தான், இந்த காட்டுக்குள்ளே தான் தேன். செமையாக இருக்குல்ல இடம். எடுத்தாச்சு வெற்றிகரமாக. போய் அவ்வளோதான், போய் திங்க வேண்டியதான். ஓ இதே மாதிரி தேன் வந்து சின்ன வயசில் வந்து நாங்கள் இந்த ஸ்கூல் லீவு சனி ஞாயிறு அப்படின்னு அப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்படி காட்டுக்குள்ளே ஓடி அலைஞ்சி அப்போ தான் இந்த தேன் எடுத்திருக்கோம். வேறு லெவலில் இருக்கும். அப்போல்லாம் எங்களால் சாப்பிட முடியாது. பாதி தேனை சாப்பிட்டுட்டு பாதி தூர போட்டுருவோம். ஆனால் ரொம்ப நாள் கழித்து அப்படியே செம்ம டேஸ்ட்டுப்பா, வேறு லெவல். ஒரிஜினல் தேன் எவ்வளோ தான் இருந்தாலும் திங்க முடியாதுப்பா, திகட்டிடும். வேறு லெவலில் இருந்துச்சு.
நம்ம தான் ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டா விட மாட்டோமே, வச்சு செய் செய் செஞ்சாச்சு. செமையாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் இதேமாதிரி கிராமத்தில் தேன் எடுத்து சாப்பிட்ருக்கீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இப்போ லாஸ்ட்டாக சாப்பிட்டேன் பாருங்கள், அதான் அந்த தேனோட குஞ்சு தட்டும்பாங்க. அது வந்து வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேருந்து இந்த பால் மாதிரி வரும், வேறு லெவலில் இருக்கும். இது வந்து ஒரிஜினல் சுத்தமான தேன், அந்த கம்பில் ஒட்டிகிட்டு இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலு, தரமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஊருக்கு வந்ததுக்கு ஒரு புரோஜனம் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ஒரிஜினல் தேன் சாப்பிட்டாச்சு. அதுவும் நைன்டி கிட்ஸ் மெமரி மாதிரி நம்மளே எடுத்து சாப்பிட்ட மாதிரி. அதுவும் நம்ம நான் எங்கள் அம்மா எல்லாம் போயிட்டு ஜம்முன்னு எடுத்து வேறு லெவலில் எடுத்து சாப்பிட்டாச்சு. இதேமாதிரி நீங்களும் சாப்பிட்றீங்கன்னா ஒரு லைக் குத்தில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Please subscribe my channel. எங்கே நம்ம அம்மாவை காட்டவே இல்லை, ஏமாங்க பாரும்மா அப்படிங்க எங்கள் அம்மா ஒரு சைடு போட்டு, என்ன தான் இருந்தாலும் பிள்ளைக்கு தேனை கொடுத்துட்டு அவங்க அந்த குஞ்சு தட்டுப்பாங்களா அதை போட்டு தின்னுட்டு இருந்தாங்க. வேறு லெவல். இதுவும் சூப்பராக தான் இருக்கும். இது வந்து எப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Please subscribe my channel. Okay, bye.